உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட இன்றைய குறிப்பு என்னவென்றால், சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தலையாட்டி விநாயகர் உள்ளார். ஆம்பூர் வேம்புலி அம்மன் ஆலயத்தில் உள்ள விநாயகருக்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று பிரம்மாண்டமான லட்டு தயாரித்து படைப்பதை பக்தர்கள் வழக்கத்தில் வைத்துள்ளனர். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி கணபதியை வணங்க வாழ்க்கையில் நற்பலன்களை நீங்கள் எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை ஆறாவது நாள். இன்று கரிநா. சர்வ ஏகாதேசி டாக்டர் பா சிவந்தி ஆதித்தனார் நினைவு நாள். மதுரை மீனாட்சி சொக்கநாதர் பட்டாபிஷேகம், சமயபுரம் மாரியம்மன் தெப்பம், சீர்காழி சிவன் திரு கல்யாணம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி இரவு பத்து இருபத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் மதியம் ஒன்று பதினெட்டு வரை. யோகம் மரண சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மகர ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், குரு கேதுவால் உருவான நவபஞ்ச யோகம். மூன்று ராசிக்கு ஜாக்பாட் மனம் பணமழை யோகம் யாருக்கு பார்க்கலாம் வாங்க. குரு பகவான் மே மாதம் ரிஷப ராசிக்கு வருகின்றார். கேது பகவான் கன்னி ராசியிலே இருப்பார். இவர்களுடைய நிலையால் நவப்பஞ்ச யோகம் உருவாகி உள்ளது. இந்த நவப்பஞ்ச யோகம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி உள்ளது. இதனால் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகும் ராசிகள் இந்த பதிவிலே காணலாம். நவ கிரகங்களின் மங்கள நாயகனாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் எப்பொழுதும் நன்மையை செய்யக்கூடிய கிரகமாக விளங்கி வருகிறார். குரு பகவானின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். வருடத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர் குரு பகவான் தற்போது மேஷ ராசியிலே பயணம் செய்து வருகிறார். வருகின்ற மே மாதம் முதல் தேதி ரிஷப ராசியிலே இடம் மாறுகிறார். நவ கிரகங்களில் அசுப கிரகமாக விளங்கக்கூடியவர் தான் கேது பகவான். இவர் எப்பொழுதுமே பின்னோக்கி பயணத்தில் இருப்பார். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இவர் பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். தற்போது கன்னியா ராசியிலே அவர் பயணம் செய்து வருகிறார். குரு பகவான் மே மாதம் ரிஷப ராசிக்கு வருகின்றார். கேது பகவான் கன்னி ராசியில் இருப்பார். இவர்களுடைய நிலையால் நவ பஞ்ச யோகம் உருவாகி உள்ளது. இந்த நவ பஞ்ச யோகம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகியுள்ளது. இதனால் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகும் ராசிகள் இந்த பதிவிலே நாம் காணலாம். கன்னியா ராசி நவபஞ்ச யோகத்தால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வருமானத்தில் பெரிய அளவு முன்னேற்றம் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். மனிதர்களுக்கு நல்ல ஒப்பந்தம் உண்டாகும். எதிர்காலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது ரிஷபராசி. நவபஞ்ச யோகமானது உங்களுக்கு சாதகமாய் அமைந்துள்ளது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். தொழிலிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது மகர ராசி. நவ பஞ்ச யோகத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். நீதிமன்ற வழக்குகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் குறையும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். மன தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்பதை மனதிலே நிறுத்தி கொண்டு இந்த பதிவை கேட்டு முன்கூட்டியே திட்டமிட்டு நீங்கள் இறங்குகின்ற காரியங்களிலே வெற்றி பெறலாம். இதனுடைய அடுத்த பகுதியாக இருக்கின்ற கடைசி தொகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. உற்சாகமாக இருப்பீர்கள். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். அரசாங்க விஷயம் நல்ல விதத்தில் முடியும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக இருப்பீர்கள். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். அரசாங்க விஷயம் நல்ல விதத்தில் முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சுப நிகழ்ச்சியிலேயே கலந்து கொள்வீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுய ரூபத்தை புரிந்து கொள்வார்கள். பிரார்த்தனையுடன் குடும்பத்தினருடன் சேர்ந்து நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயரூபத்தை புரிந்து கொள்வீர்கள்.
ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனையை குடும்பத்தினருடன் சேர்ந்து நிறைவேற்றுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கும் நாள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாயாரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. மகளுக்கு நல்ல வரன் அமையும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பழைய கடனை தீர்க்க புது வழி பிறக்கும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாயாருடைய உடல்நலத்தில் கவனம் தேவை. மகளுக்கு நல்ல வரனமை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பழைய கடனை தீர்க்க புது வழி பெற. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவுகளும் எதிர்பார்த்த காரியம் நல்லபடியாய் முடியும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்றாக ஒத்துழைப்பார். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பொருளுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவிடம் எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாய் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்றாக ஒத்துழைப்பார்கள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அனைத்து தரப்பினருக்குமே அலைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் உங்களது முயற்சி வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். குறிப்பாக தொழில் அல்லது வியாபாரத்தில் திடீர் நஷ்டங்களை தவிர்க்க அதிக சிந்தித்து செயல்படுங்கள். போட்டிகள் அதிகரித்து காணப்படும். அதனால் எதிர்பார்க்கும் லாபத்தை அடைய போராட வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பெரிய முதலீடுகளை நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்யவும். புதிய கிளைகளை திறக்க இது ஏற்றமான நேரம் இல்லை. இருப்பதை காப்பதே சற்று போராட்டமாக இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். பணிபுரிபவர்கள் நீங்கள் செய்யும் பணியில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனைத்து தரப்பினருக்குமே அலைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் உங்களது முயற்சி வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். குறிப்பாக தொழில் அல்லது வியாபாரத்தில் திடீர் நஷ்டங்களை தவிர்க்க அதிக சிந்தித்து செயல்படுங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போட்டிகள் அதிகரித்து காணப்படும். அதனால் எதிர்பார்க்கும் லாபத்தை அடைய போராட வேண்டியது இருக்கும். முடிந்தவரையில் பெரிய முதலீடுகளை நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்ய. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கிளைகளை திறக்க இது ஏற்ற நேரம் இல்லை. இருப்பதை காப்பதே சற்று போராட்டமாக இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். பணிபுரிபவர்கள் நீங்கள் செய்யும் பணியில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருந்தால் சமாளித்து விடும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டா. புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கவும். வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகள் பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. பிள்ளைகள் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறை. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதில் அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறையும். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. நண்பர்களிடம் எதிர்பார்த்த இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் வழி உறவினரால் காரியம் அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் இந்த நாள் நிலுவையில் இருந்த பாக்கி வசூலாக வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலர் தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையில் வீண் செலவுகள் ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. நண்பர்கள் எதிர்பார்த்த இழுபறியாக இருந்து வந்த காரியம் அனுகூலமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த பாக்கி வசூலாக வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி அதிகம். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்காக பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். பழைய கடனை திருப்பி தரும் வாய்ப்பு ஏற்படும். கொடுத்த கடனும் திருப்பி கிடக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுகிறது. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். பழைய கடன்களை திருப்பித் தரும் வாய்ப்பு ஏற்படும். கொடுத்த கடனும் திரும்பி கிடைக்கும்.
வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல்கள் கூடாது, முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். மேலும் இன்று மௌனியாக இருப்பது நல்லது. சந்திராஷ்ட தின தீட்சிணையை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அது சந்திராஷ்ட தின தீட்சிணையை குறைத்து மன அமைதியை கொடுக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சகோதர வகையிலே சுப செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்து நேரத்துக்குள் முடிப்பது, சக ஊழியர்களை தொடர்பு கொண்டு கேட்கும் சந்தேகத்தை தீர்த்து வைப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களும் அனுகூலம் உண்டாகும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சகோதர வகையில் சுப செலவுகள் ஏற்படக்கூடும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடிப்பது, சக ஊழியர்களை தொடர்பு கொண்டு கேட்கும் சந்தேகங்களை தீர்த்து வைப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்கள் அனுகூலம் உண்டாகும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகளால் ஏற்படும். உறவினர்கள் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையில் நண்பர்கள் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். அலுவலக பணியில் கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தில் பணியாளர்களும் பங்குதாரர்களும் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியதிருக்கும். சக வியாபாரிகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையில் நண்பர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணியில் கூடுதல் கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியதிருக்கும். சக வியாபாரிகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நிற்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.